கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள், புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால் உலர்ந்து போனேன் உடையானே உளவாய் இன்பச் சுடர் காண்பான் அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு, வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிது நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. என்னை பெரிதும் ஆட்கொண்டன் பிறப்பறுத்த இணையிலேயை அனைத்துலகம் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
கடிப்பனாகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வின் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களி வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலரியாமலர் பாதமிரண்டும் வணங்குதுமாகாதே. பண்களில் கூர்வதோ பாடலோடாடல் பயின்றிடுமாகாதே. பாண்டி நன்னாடுடையான் படையாட்டி பாடுதுமாகாதே. விண்களில் கூவது வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்வினிலே ஏற்றுவித்த அம்மையன கருளியவாறு ஆர்வெறுவார் அச்சோவே. சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளூ உறைவான். உயர்மதி கூடலின் ஆய்ந்த உன் தின்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்று ஏழிசைச் சூழல் புக்கோ இறைவா தடவரை தோற்கு என்கொலாம் புகுந்து எய்தியதே. அல்லியம்பூம்படனத்து ஆமோ நாவுக்கரசை செல்ல நெறி வகுத்த சேவகனே தந்தில்லை கொல்லை விடையேறி கூத்தாடரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே. ஆரார் வந்தாரமரர் குழாத்தில் அணிவுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனோ தேரார் வீதியின் தேவர் குழாங்கள் திசையனைத்தோ நிறைந்து பாரா தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுமே. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் நிரந்திகழு மைஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பது இடரு. முடிஞ்ச உடனே போட்டு அலம்பிட்டு முடிஞ்ச உடனே போட்டு செப்பல் போட்டு. ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் ஏனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடம் செய்வரதர் புற்றாள் தொழ. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தி மேலாம் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்தெய்கின்ற பொன்கடல் போற்றி போற்றி. இந்து வாழ் சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த இன்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாரிதாம் இன்பமாமென்று கண்ணில் ஆனந்த அருவி நீச்சொரிய கைமலர் உச்சி மேல் குவித்து பண்ணினால் நீடி அரி அரும் பதிகம் பாடினார் பரவினால் பணிந்தார்.
வேத வெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வேத வெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வேடுவச்சி பாத பத்ம மீது செச்சை முடிதோய, ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய, ஆதரத்தொடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. வேத வெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடிதோய, ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய, ஆதரத்தொடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே, ஆதரத்தொடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுற்ற வீர பத்திர காளி வெட்க மகுடாம் ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர்பத்தி இமையோரை, காதுமுற்ற வீர பத்திர காளி வெட்க மகுடாம் ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர்பத்தி இமையோரை, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. வேதங்கள் மொழியுதே உண்மை, அறிவான பொருளே பரிவாகவே அனந்தந்தரம் சரவண பவா என்று நான் சொல்லியும் பாங்கு மிகுதாங்கிய அடியனே எண்ணியது பலியாதிருப்பது ஏனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா கொடி குமரா குகா சண்முகா கோலாகலா வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. மறுமலர் குழல்லழக தேவகுஞ்சரி வள்ளி மணவரே என் முதல்வனே.